அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, அவிட்டம் 1, 2 பாதங்கள் என்பது மகர ராசியிலும், அவிட்டம் 3, 4 பாதங்கள் என்பது கும்பராசியிலும் வருகின்ற நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த அவிட்டம் நட்சத்திரம் என்பது அதிர்ஷ்டமான நட்சத்திரம் என்று பொதுவாக கூறுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தால் தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆக இவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று இருக்கிறது. பொதுவாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த இடத்திலே நீங்கள் தலைமை பொறுப்பேற்று நடத்தினாலும் அந்த இடம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வருமானம் வருகிறதோ இல்லையோ, உங்கள் தலைமையில் நடக்கின்ற அந்த ஸ்தலங்களுக்கு, அந்த இடங்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பேரும் புகழும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலும், அதாவது மகரத்திலே 6ஆம் இடத்திலே இருந்தாலும், அவிட்ட 3, 4 பாதங்களுக்கு உங்கள் ராசி குருடைய பார்வை வந்துகிறது. அது முக்கியமாக இந்த திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த குரு பகவானுடைய பாதச்சாரத்தை அடிப்படையாக வைத்து குரு பலனை நிர்ணயம் செய்யும் போது அவிட்டம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கின்ற காலமான 20/7/2026 முதல் 18/8/2026 வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அடுத்த குருபலம் உங்களுக்கு குரு மகம் நட்சத்திரத்திலே செல்கின்ற காலமான 31/10/2026 முதல் 31/12/2026 வரை நல்ல குருபலம் இருக்கிறது. ஆக அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். ஆனால் திருமணம் முடிவான பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதனால் திருமணம் முடிவான பிறகு ஃபேஸ்புக் மூலமோ அல்லது டெலிஃபோன் மூலமோ அல்லது செல்போன் மூலமோ அடிக்கடி அரட்டை அடிப்பதை தவிர்ப்பது நல்லது. என்றால் தேவையில்லாமல் நீங்கள் ஒருவருக்கொருவன் கோபத்துடன் பேசி அதன் மூலமாக திருமணம் நின்று போக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே திருமணம் முடிவான அந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்போனில் பேசுவதை சிறிது தவிர்ப்பது நல்லது. அடுத்து இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆக இந்த வருடம் தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில்துறையை புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை உருவாகும். அதுவும் முக்கியமாக உங்களுக்கு சாதகமான மாதம் என்றால் ஜூலை, ஆகஸ்ட், நவம்பர், டிசம்பர். இந்த ஜூலை, ஆகஸ்ட், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள் மிக மிக சாதகமான மாதங்கள் இந்த வருடத்திலேயே. ஆக அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இந்த 4 மாதங்களும் நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய, நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறப்பு என்பது மருத்துவ உதவியின் பேரில் தான் நடக்கும். ஆனால் முடிந்தவரை 1.5 வருடங்கள் கழித்து குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது. ஏனென்றால் சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவ உதவியா பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கரு உருவான பிறகு மற்றவர்களுடைய திருஷ்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆகவே கரு உருவான பிறகு செய்யக்கூடிய அந்த சடங்குகளான சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல் என்பதை அதிகமான மக்களை அழைத்து செய்யாமல் உங்கள் குடும்பத்துக்குள் செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. குழந்தை பிறந்த பிறகு நாமகரணம் என்பது எப்படிப்பட்ட செலவுகளையும் நீங்கள் அப்பொழுது செய்யுங்கள், எத்தனை பேரையும் அழையுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கரு வயிற்றில் இருக்கும்போது அதிகமான பிரச்சாரங்கள் செய்யாமல், அதிகமாக நீங்கள் பிரச்சாரங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் கரு தரித்த பிறகு வெளியிடங்களுக்கு, அதிகமான தூரமான இடங்களுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. என்றால் உங்களுடைய கரு களைவதற்கான வாய்ப்புகள் சிறிது இருக்கிறது. அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நல்லதும் கெட்டதுமாக கலந்து நடக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அந்த தொழில்துறையில் கூட உங்களுக்கு வரக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட், அதுக்கப்புறம் நவம்பர், டிசம்பர் இந்த 4 மாதங்கள் மட்டுமே நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற மாதங்களிலே நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் பெற முடியாது. இந்த வருடம் தீபாவளிக்கு பிறகு நல்ல லாபத்தை பெறலாம். அடுத்து உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எல்லோருக்கும் யாருக்குமே உங்களுக்கு பெரிய வருமானம் இருக்கு, ஆனால் உங்களுக்கு வருமானம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்கள் தன்னுடைய வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடக்கூடாது. தான் இருக்கின்ற வேலையை வைத்துக்கொண்டே வேறு வேலையை தேட வேண்டும். வேறு வேலை கிடைத்த பிறகு மட்டுமே இருக்கின்ற வேலையை விட வேண்டும். இல்லாவிட்டால் சில காலம் வேலையில்லா திண்டாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து உத்தியோகஸ்தர்கள் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து பேச வேண்டும். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக, உங்களுடைய செயல்பாடுகள், உங்கள் திறமை மற்றவர்களுக்கு திருஷ்டியை ஏற்படுத்தி கொடுத்து உங்களை மற்றவர்களிடம், அதாவது உயர் அதிகாரிகளுடன் சிறிது உங்கள் மீது சிறிது சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை பேசுவார்கள். அவர்களுடன் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஓரளவு சுமாரான கல்லூரிகளை இடம் கிடைக்கப்படுவார்கள். அவர்கள் ஓரளவு நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயிகள் கிழங்கு பயிரிடுவது மிகவும் சிறப்பானது, அல்லது பல வகைகள் பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. தென்னை விவசாயிகள், குறிப்பாக தென்னை விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த வருடம் இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரிசி பயிரிட்டால் அந்த பயிர்கள் தண்ணீரில் மூழ்கக்கூடிய அபாயம் காத்திருக்கிறது. மேலும் கிழங்கு பயிரிட்டாலும், அதை கிழங்கு என்றால் குச்சி கிழங்கு பயிரிடலாம், ஆனால் அது கிழங்கு என்றால் மஞ்சள் கிழங்கு பயிரிட்டால் சிறு நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடத்திலே விவசாயிகள் ஓரளவு மகசூல் பெற்று நல்ல லாபத்தை அடைவார்கள். அவர்கள் புதிதாக ஏதாவது போர் போட வேண்டியிருந்தால் நிச்சயமாக நல்ல தண்ணீர் கிடைக்கும். போர் போடும்போது ஜலராசியிலே சந்திரன் இருக்கும் போது ஜலராசியிலே லக்னம் வைத்து நீங்கள் போர் போடுவது நல்லது. இந்த விஷயங்கள் நம்முடைய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் பண்டிகை விசேஷங்கள் என்ற புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறோம். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் நல்ல லாபத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகள் நிச்சயமாக நல்ல பதவியை அடைவார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் எலெக்ஷனில் நின்றாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது, சந்தோஷம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதுவும் முக்கியமாக இந்த வருட நடு பகுதியிலே, அதாவது ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரை இருக்கக்கூடிய பகுதியிலே நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும் என்று உறுதியாக நம்பலாம். வயதானவர்கள் தாராளமாக தெய்வஸ்தல யாத்திரைகளை செய்யலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தூரதேச யாத்திரைகளையும் செய்யலாம், அதிலும் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவதற்காக, தோஷ நிவர்த்திக்காக அவசியமாக நீங்கள் பிரதி வாரமும் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். பகல் நேரத்தில் நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. அவிட்டம் நட்சத்திரம் என்றாலே அஷ்ட வசுக்கள் என்று கூறுவார்கள். அந்த அஷ்ட வசுக்கள் வாசம் நித்திய வாசம் செய்கின்ற இடம் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கின்ற கேரளாவிலே திருவனந்தபுரம் அனந்த சயன பெருமாள் கோயில். அங்கே அஷ்ட வசுக்களும் நித்தியவாசம் செய்கின்ற இடம். அங்கே சென்று அனந்த பத்மநாப சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக நன்மைகளை அடைவீர்கள். அல்லது நம்முடைய தமிழ்நாட்டிலே ஏதாவது கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய மகாபலிபுரம், அந்த மாமல்லபுரம், அந்த மாமல்லபுரத்திலே ஸ்தல சயன பெருமாளாக பெருமாள் சயன கோலத்திலே இருக்கிறார். அவரை தரிசனம் செய்தாலும் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். அவசியம் ஏற்கனவே சொல்லியது போல் வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நெய்தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக அவிட்டம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.